நடிகர் ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் தனது வசீகரிக்கும் தோற்றத்தால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வண்ணக்கனவுகள் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமாகி அதன் பின் சத்யா, பூந்தோட்ட காவல்காரன், அபூர்வ சகோதரர்கள், அதிசய மனிதன், அஞ்சலி, வானத்தைப் போல, திருடா திருடா என பல வெற்றி திரைப்படங்களில் நடித்திருந்தார். அடுத்தடுத்த வெற்றி திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்த ஆனந்த் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநரான கே பாலச்சந்தரின் டூயட் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிக்க மறுத்த ஆனந்த் மணிரத்னத்தின் மௌன ராகங்கள், தளபதி, ரோஜா போன்ற திரைப்பட வாய்ப்புகளையும் தவிர்த்தார். சரியான கதை தேர்வில்லாமல் பல வெற்றி திரைப்படங்களின் வாய்ப்பையும் இழந்தார். தமிழ், தெலுங்கு என பல மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்த ஆனந்த் வெள்ளித்திரையில் சரியான பட வாய்ப்புகள் இல்லாததால் சின்ன திரையில் நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகை பூர்ணிமாவை திருமணம் செய்து கொண்ட ஆனந்திற்கு தற்போது ஐம்பத்தி ஏழு வயதாகும் சூழ்நிலையில் தற்போது மீண்டும் சினிமாவில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கியிருக்கிறார் நடிகர் ஆனந்த்.